மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. நீங்க எல்லாருமே சாரை தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. சார் கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குமா?
நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தணும்னே இல்லை, ஏன்னா ஒவ்வொரு நேர்களும் உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்திருப்பாங்க. அது Maayan Mayam நேர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. என்ன நடக்க போகுது, அரசியல்ல ஆர்வம் இல்லாதவங்க கூட என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது ஆர்வமா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எப்படி இருக்க போகுது?
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வரேன். அரசியல் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, பொது வாழ்வு.
கண்டிப்பா அனைத்துமே.
ஆமாம், அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அருமையான ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலமும் விளையிலும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலமாக மாறணும்னு என்னுடைய விஷ்ணுமாயன் நரசிம்மரை தியானிக்கிறேன். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆண்டாக அதாவது பார்க்க பார்க்குறோம்.
ம்
ஏன்னா கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது.
ஆமா.
நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்தோம். ரெண்டாவது இந்த ஆண்டு ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய ஆண்டாக அமைகிறது. பொதுவாக சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு கிரக யுத்தம் ஆண்டாக, அதாவது யுத்தம் என்பது ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கும் அல்ல, வீட்டுக்கு வீட்டும் அல்ல, கிரகங்களுக்கு கூட ஒரு யுத்தம் வரக்கூடிய ஆண்டு.
ம் கிரகங்களுக்குள்ள.
இந்த ஆண்டு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பேச போகிறோம்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல கட்சிகள் போட்டியிட போறாங்க. அஹ் திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல புதுசா வந்த தாவேக்காவா இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கிற நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்கன்னு அரசியல் கட்சிகளுக்கு பஞ்சமே இல்லை. அவ்வளோ அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இவங்களுக்கு இடையிலான போட்டிகள் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் யார் முதல்வர் என்பதை தீர்மானிக்க ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும், ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வருவார் தான் என்று கூறினேன்.
ம் ம்
காரணம் அன்றைய சூழல்.
ம்
ஏன்னா அதே சூழ்நிலை தான் இப்போ இருக்குன்னா அதை விட மோசமான சூழ்நிலை இருக்கின்றது.
அதை விட மோசமா இருக்கு.
மோசம் காரணம் என்னன்னா சுயநலம், நம்ம தன்னலம் மட்டுமே கருதுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டம்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்கத்தில் தான் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது.
ம்
அது மட்டும் கிடையாதுங்க, நான்கு கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன், செவ்வாய், புதன், அந்த கிரகங்களும் அதோடு இணைந்து இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மூன்று பயிற்சிகளை சந்திக்க போகின்றோம். அதில் முதன்மையான பிரச்சனை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சியை சந்திக்கின்றோம். அடுத்தது குரு பயிற்சியை மத்தியம பகுதியில் சந்திக்கிறோம். இறுதியில் ராகு கேது பயிற்சி. அந்த நிகழ்வை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமா அகில அண்ணா திரா திராவிட முன்னேற்ற கழகமா, இந்த ரெண்டு படை, இதில் மூன்றாவதாக ஒருத்தர் வர்றார், சம்பந்தமே இல்லை.
ம் ம்
இப்போ ரெண்டு ரெண்டுக்கும் சந்தேகம் இல்லாமல் தன்னுடைய பணபலமும் தன்னுடைய அந்த திரைத்துறையினுடைய பலத்தை வைத்து செல்வாக்கை வைத்து தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை வைத்து அவர் அரசியலில் கால் எடுத்து வைக்கிறார்.
செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வராரு.
இது ஒரு பெரிய சிறப்பு.
ம்
எனக்கு ரொம்ப விஜய் மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. காரணம் என்னென்னா, காலம் போன காலத்தில் அரசியலுக்கு வருகின்ற ஒரு காலகட்டத்தில் எல்லாம் இருந்தும் எல்லாம் இருந்தும் ஒரு புகழின் உச்சியில் இருந்தும் அவர் அரசியலில் வர்றாருன்னா ஏதோ ஒரு தாக்கத்தை உருவாக்கத்தான் வர்றார்.
ம் கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது, ஏதாவது ஒன்று செய்யணும்னு விருப்பப்படுறார். அவருடைய வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குமான்றதான கேள்வி கேட்குறீங்க. என்னுடைய அனுபவத்தில் ஜோதிடம் ஜோதிடம் மூலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக அற்புதமான ஒரு கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏன்னா இந்த வருடத்தினுடைய எண் எண்கணிதல் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்குரியவன் சூரியன், ஆண்டோ ஒன்று, அந்த எண்கணிதமோ ஒன்று.
ம் ம்
அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வருகின்றார்.
ம்
என்னுடைய அனுபவத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தோழர்களை தன்னுடைய கட்சி கூட்டுல இருக்கிறாங்க இல்லையா, அந்த கட்சியை இழக்காமல் இருந்து விட்டாலே போதும். ஆமாம் ஆமாம் பொதுவாக வாய்ப்பு இருக்குது.
இழக்காமல் இருந்து விட்டு, ஆனா இழக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு.
இந்த அணியிலிருந்து சிலர் வேறு இடத்துக்கு மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் அதிமுக இரண்டாக மூன்றாக பிரிகின்றதோ அப்படி பிரியும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வரும்.
ம்
அதாவது பகைவன் எல்லாம் பங்கப்படும் போது, பகைவன் எல்லாம் பிரியும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் ரசிகரை வந்து பார்ப்பார்கள், ரசிப்பார்கள். ஆனால் ஓட்டு என்னவோ திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் போடுவாங்க. அப்போ என்னுடைய அனுபவத்தில் இந்த ஓட்டு எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதிமுக ஓட்டு அதிமுக தான், பிஜேபி ஓட்டு பிஜேபிக்கு தான்.
ம்
அதை இது யாருடைய ஓட்டை இவர் பிரிப்பார்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டை பிரிப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை.
ம்
இவர் பிரிக்கின்றது பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ புதியதாக ஓட்டராக வந்திருக்காங்க இல்லையா, அந்த இளைஞர்கள் அவங்களுடைய வாக்குகளை இவர் கொள்முதல் செய்வார்.
கண்டிப்பா. ம் அவங்களோட வாக்குகளை தான் அவர் ஈர்க்க போறாரு. ம்
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மாவால் காக்கப்பட்ட இந்த கட்சி சுயநலத்தின் காரணமாக அற்புதமான ஒரு வாய்ப்புக்கு இவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் போதும். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இருந்து விட்டாலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பலமான ஒரு எதிர்ப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் சொல்கின்றனர். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் ஒன்று சொல்லுவாங்கம்மா, அதாவது செவ்வாய், செவ்வாய் தான் தளபதி, செவ்வாய் தான் பூமிகாரகன், செவ்வாய் தான் ரத்தகாரகன், செவ்வாய் தான் எல்லாத்த அரசு படைத்த அதிகாரத்தை ஒருத்த உட்கார வைக்கணும்னா செவ்வாயினுடைய பங்கு இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஒரு உன்னதமான ஸ்தானத்தை நெருங்க முடியும்.
ம்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இறுதியாக ஆட்சியை பிடிக்கும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கும்.
மீண்டும் ஆட்சியில அமைப்பாங்க.
அந்த எப்பவும் போல ஸ்டாலின் அவங்க அவங்க தலைமையில தான் ஆட்சி அமையும்.
யாரோட தலைமையில ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இப்பவே ஸ்டாலின் அவர்களோட உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உடனடியா துணை முதல்வர் ஆக்குனாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. அப்படி இருந்தா துணை முதல்வரா இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது துணை முதல்வர் ஆகிட்டார். துணை முதல்வர் ஆனாலே ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி தான்.
உம்
ஸ்டாலினுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவருக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அந்த இடத்த துர்கா ஸ்டாலின் அம்மா வந்து நிறைவேற்றுறாங்க. இவருக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குது இல்லை, அந்த இடத்த துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் கணவனுக்காக ஒட்டகத்துக்கு கூட பூஜை பண்ணுறாங்க.
உம்
அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதுதான் இதுதான் உண்மை. யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு ஒரு நடந்துடாத நல்லது நடந்துடாதுன்னா நல்லதுதான் நடந்துருச்சு, இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது, இதை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் அவங்க போராடுறாங்க.
ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. உம்
அந்த வகையில் பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் முழுமையாக நிறைவேற்றுவார். அதே நேரம் கவனமாக இருக்கணும், மிக மிக கவனமாக.
உம்
அலட்சியமாக இருந்து விட்டாலோ, அப்போ எனக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வரணும், அண்ணா திமுக வரணும், விஜய் தான் முதல்வராக வரணுங்கிற எண்ணெல்லாம் எனக்கு இல்லைம்மா. என்னை பொறுத்தவரை யார் ஆண்டால் என்ன, இந்த நாட்டை நல்ல முறையில் ஆள வேண்டும் என்பதுதான்.
அதுதான் கிரகங்கள் சொல்றத நீங்க சொல்றீங்க.
போற்றுவர் ஆமாம் ஆமாம் போற்றுவோர் போற்றலும் தூற்றுவோர் தூற்றலும் போய் சேரட்டும் என் விஷ்ணுமாயனுக்கே என்ற கொள்கை உடையவன். ஆனாலும் ஒரு நிலைமை சொல்வார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நான் சொல்லிட்டேன்னா அவர் ஏதோ காசு கொடுத்துட்டாரு, காசு வாங்கிட்டு பேசுகிறோம் அப்படின்னு.
உம்
எந்த காசு வாங்கினு காணதில்லை. திராவிட முன்னேற்ற கழக முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக வருவார் என்று கூறிய பொழுது கூட எனக்கு எதிராக வேறொருவர் உட்கார வைத்து தான் பேசினார்கள் ஒழிய நான் ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு தான் வந்தேன். அதே நேரம் ஒரு நிலையை நான் சொல்லியே தீர வேண்டும், சொல்வேன். இது அடிக்கடி சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த ஜோதிடத்துக்கு வந்த காரணமே சகாதேவன் தான். அதாவது பஞ்ச பாண்டவர்களை சகாதேவன் ஜோதிட கலையை கரைத்து குடித்தவன்.
உம்
அது பகைவனுக்கு கூட இவனுடைய பெருமை தெரியும். அந்த கூடாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது துரியோதனன் விரைந்து வருகின்றார். விரைந்து வந்து பார்க்குறான். பார்த்தா அங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க. யாரெல்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தா தருமர் உட்காந்துருக்காரு, பீஷ்மர் உட்காந்துருக்காரு, அர்ஜுனன் உட்காந்துருக்கான், திரௌபதி உட்காந்துருக்கா, அவர்களோடு கண்ணனும் உட்கார்ந்துருக்கின்றார்.
ம்
அதை பற்றிலாம் அவர் கவலைப்படலை.
ம்
நேராக வந்து சகாதேவன் கையை பிடித்து தனியாக சென்று ஏதோ பேசிட்டு போயிடுறேன்.
ம்
உடனே எல்லோரும் ஓடி வர்றாங்க. பகைவன் நம்முடைய ம் நம்ம இடத்துல வந்து இந்த மாதிரி பேசிட்டு போகிறோம், நீ என்ன சொன்னேன்னா அவர் வந்து எதுக்கு வந்தாருன்னா அதைத்தான் சொல்லு, எதுக்கு வந்தார், அவர் வந்தது வெற்றி, நாம் போரில் வெற்றி பெற வேண்டும், அதுக்கு சரியான ஒரு காரத்தை நேரத்தை குறித்து கொடு என்றார்.
எதிரிக்கு போய் சொல்லிட்டியே. ம். ம்.
நீ குறித்து கொடுத்து விட்டாயா? குறித்தது அப்படின்னு கூட எல்லாரும் அவரை அடிக்க பாய்கிறார், கண்ணை தடுக்கின்றார்.
ம்.
நீ என்ன டேட்டை குறித்து கொடுத்த அப்படிங்கிற அமாவாசை, அதை நான் பார்த்துக்கிறேன். அப்போ சொல்கிறாரு கண்ணன், அப்படியே சகாதேவனை கட்டி பிடிச்சிக்கிறேன், நீ வந்து அற்புதம் அற்புதம், உன்னிடம்தான் ஜோதிடம் தங்கியிருக்கிற அந்த நிலை தான் என்னுடைய நிலை. யார் ஆண்டாலும் யாருக்காகவும் சார்ந்து ஜோதிடம் சொல்லாது, சோழி பிரசன்னம் சொல்லாது. உள்ளது உள்ளபடி நல்ல தசாபுக்தியும் நல்ல இறையருளும் குருவருளும் இருந்தால் மட்டுமே நம்மால் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை இப்படியே நீடிக்குமான உண்மைதான்.
ம்.
என்னை பொறுத்தவரை எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கிற மாதிரி, ஒரு உரையில் ரெண்டு கத்தி எப்பவுமே இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்த வகையில் தன்னோடு யாரையும் அவர் இணைத்துக் கொள்வதாக இல்லை. அதை பார்த்தீங்கன்னா அதுதான் அதுதான் காரணம். எடப்பாடியாருடைய பலமும் அவர் தான், பலகீனமும் அவர் தான். அழகாக எளிதாக அவர் வெற்றி பெற வேணும் அப்படின்ட்டு அது அவருக்கே தெரியும். ஓபிஎஸ்சியும் சசிகலா அவர்களையும் திரு தினகரன் அவர்களையும் அதிமுக அவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைத்தால் நம்ம வென்று விடுவோம் என்று தெரியும்.
ம்.
பின்னால் எதிர்கால அவருடைய நலனை கருதி அவருடைய நலனை கருதி அவர் யாரையும் ஒத்துக்க மாட்டாருங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது யாரோ தொடங்கி யாரோ காத்து இன்று அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்காக பிளவுபடுவதைத்தான் பார்க்கின்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே நேரம் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஆறாவது விரலுமா, என்னுடைய அனுபவத்தில் ஆறாவது விரல்.
ம்.
இவர்களால் திமுகவினாலே உங்களுக்கு பலன் இருக்கும் கூட்டணி கட்சிக்கு, அதிமுகவினால கூட்டணி கட்சிக்கு பலமும் இருக்க முடியும், இவர்களுக்காக எந்த பலமும் இல்லை.
ம்.
அத்தனை பேரை தோளில் இந்த ரெண்டு கட்சி தான் தூக்கிட்டு போக போகுது. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை நோக்கி நகரும். ஸ்டாலின் முதல்வராவதற்கான வாய்ப்பும் நான் சொல்லலை, சோழி பிரசனம் சொல்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்குங்க சுயநலம். நம்ம கக்கனை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், அரசியலுக்கே வராமல் அரசியல்வாதியாக இருந்தவர் நம்ம முத்துராமலிங்க ஐயா தேவரையெல்லாம் பார்த்துட்டோம்.
கண்டிப்பா சார்.
ஆனாலும் பார்த்தா இந்த உலகம் பொறுத்த வரைக்கும், அரசியலை பொறுத்த வரைக்கும் சுயநலம், தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும்.
ம்.
ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஆறு அடி நிலம் போதும். ஆனால் பார்த்தீங்கன்னா எத்தனை இடங்களை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள், எத்தனாயிரம் கோடி சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையை பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது, ஏதோ ஒரு நிகழ்வு ஆன்மீகத்தில் வரப்போகுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்ன வந்த மாதிரிலாம் அறுதி பெரும்பான்மையெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஆனா போராடி
போராடி வெற்றி கோட்டை அவர்கள் இறுதியில் நெருங்கி விடுவார்கள்மா.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
கண்டிப்பா சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்குன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.